அடுத்தடுத்த ஒரு அடுத்த கட்டத்தில் நீங்கள் பேசலாம். திரு வீர விக்னேஸ்வரன், தமிழக வெற்றி கழகத்தினுடைய ஆதரவாளராக முதல் முறையாக இந்த அமர்வில் நீங்கள் பங்கேற்றிருக்கீங்க, வாழ்த்துக்கள். ஒரு கட்சியினுடைய கொள்கை என்று அறிவிக்கவில்லை என்றாலும் கூட கொள்கையினுடைய முன்னோட்டம் என்று சொல்கின்றது, சுருக்கம் என்று சொல்கின்ற அளவிற்கு ஒரு மூன்று பக்க அறிக்கை சிலவற்றை சுட்டி காட்டுகின்றது. விஜயனுடைய இந்த அரசியல் வருகை என்பது யாருக்கு சவாலாக போட்டியாக இருக்கும்? இது ஒரு மற்றும் ஒரு கட்சியா மாற்று கட்சியா?
ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் இது ஒரு ஆஸ்பீஷியஸ் மூமெண்ட். வாய்ப்பு அளித்த தலைவருக்கும் பொதுச்செயலாளருக்கும் நன்றி. ஃபஸ்ட்டு விஷயம், கட்சியோட ஐடியாலஜிங்கிறது ஆல்ரெடி தலைவர் சொன்ன மாதிரி அம்பேத்கர், பெரியார், காமராஜர்ன்ட்டு தமிழ்நாட்டோட ஃபோக்கஸ் பாயிண்டான சோஷியல் ஜஸ்டிஸ், செக்குலரிசம் தான் கட்சியோட ஐடியாலஜி. அந்த அடிப்படையில் பார்க்குறப்போ கடந்த பத்தாண்டுகளாக மத்தியில் அதிகாரத்தில் இருக்கிற ஆளுங்கட்சியான பிஜேபி சுப்ரீம் கோர்ட் ஜட்மெண்ட்ஸ்க்கு எதிராகவே ஸோ கேசவானந்த பாரதி கேஸில் டுவெண்ட்டி நைன்டீன் செவன்ட்டி த்ரீல பேசிக் ஸ்ட்ரக்சர் வந்து செக்குலரிசம்னு சொல்லியிருக்கு. கடந்த பத்தாண்டுகளாக அவங்களோட செயல்பாடுகள் எல்லாம் சிஏஏலேருந்து பல திட்டங்கள் வந்து மதவாதமாக இருக்குது. அது அடுத்து வந்து ஃபெடரலிசம், ஃபிஸ்கல் ஃபெடரலிசத்தை ஜிஎஸ்டி மூலமாக பெரிய அளவில் இது பண்ணியிருக்காங்க. இந்த மதவாதம் பார்லிமெண்ட்ரி ஃபார்ம் ஆஃப் கவர்மெண்ட்டை காலி பண்ணுறதுக்கு ஒன் நேஷன் ஒன் எலெக்ஷன் கொண்டு வராங்க. இந்த மத்தியில் இருக்கிற மதவாத அரசையும் மாநிலத்தில் டிஎம்கே ஏடிஎம்கேங்கிறது வந்து அடிப்படையில் ஒரு ஸ்ட்ரக்சர்டு கரப்ஷன்.
ரெண்டு கட்சியும் தான் குறிப்பிடறான்னு சொல்றீங்க.
டிஎம்கே ஏடிஎம்கே ரெண்டும் ரெண்டு பேரும் வந்து காமராஜர் சொன்ன மாதிரி ரெண்டு பேரும் ஒரு குட்டையில் ஊறின மட்டைகள். இப்போ நம்ம பேர் தான் வேறு, but they have underground dealings. அதனால் they are structured corruption, family politics. குறிப்பாக உதயநிதியோட சேலம் மாநாடு அட்டர் ஃப்ளாப்பு. விசிகா மாநாடுக்கு வந்த கூட்டம் கூட வரல. ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுக்கு அப்புறம் டிஎம்கே பல ப பல துண்டுகளாக உடையும். நைன்டீன் சிக்ஸ்டி செவனுக்கு அப்புறம் எப்படி காங்கிரஸ் பீஸ் பீஸாக ஆச்சோ அது மாதிரி சிக்ஸ்த்து டூ தௌசண்ட் டுவெண்ட்டி ஃபோருக்கு அப்புறம் டிஎம்கே பல துண்டுகளாக உடையும். இப்போது நிறையா பேர் பேசியிருக்காங்க, அதனால எனக்கு அதிக வாய்ப்பு கொடுங்க, நிறையா பாயிண்ட்ஸ் இருக்குது.
அவருக்கு அதிக வாய்ப்பு கொடுங்க, அவர் தான் எல்லாருக்கும் பதில் சொல்லணும்.
அடுத்தடுத்து
நெக்ஸ்ட் விஷயம் வந்து
குற்றச்சாட்டுகள் என்று எதுவும் பெருசா இல்லை.
இல்லை என்னன்னா பேசினவங்களுக்கு பா பதில் சொல்கிறேன்.
உங்களோட முதல் கட்ட கருத்தை நீங்கள் தொடரும். சொல்லுங்க சொல்லுங்க சார்.
அடுத்து வந்து இடி பற்றி பேசினாங்க. ஆல்ரெடி ஐம்பது ஆண்டுகளாக அதிகாரத்தில் இருந்து மணல் கொள்ளையிலேருந்து டாஸ்மாக்லேருந்து பத்து ரூபா பாலாஜி வரையும் எல்லாம் உள்ளே இருக்காங்க. அதிகாரத்தில் இருந்து கொள்ளையடித்தவங்க தான் இடியை பார்த்து பயப்படணும். உழைச்சி டேக்ஸ் கட்டுறவங்க யாரும், இப்போ நீங்கள் ஒரு சேனல் நடத்துகிறீங்க, இல்லை சேனலில் நீங்கள் ஒர்க் பண்ணுறீங்க, நீங்கள் வாங்குற சம்பளத்துக்கு டேக்ஸ் கட்டிட்டீங்க, அதுக்கப்புறம் இடி உங்கள் வீட்டுக்கு வந்து என்ன பண்ண முடியும்? கொஞ்ச நேரம் விசாரிக்க முடியும், நீங்கள் டாக்குமெண்ட்ஸை காமிச்சா போயிடுவாங்க. அதனால கொள்ளையடிச்சவங்க தான் பயப்படணும். அதிகாரத்தில் இருந்து கொள்ளையடித்த ஏடிஎம்கே டிஎம்கே தான் இடியை பார்த்து பயப்படணும். அதனால் ஏற்கனவே ஒரு மினிஸ்டர் ஜெயிலில் இருக்காரு, இன்னொரு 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 மினிஸ்டர் வந்து கன்விக்டாக இருக்காரு.
சரி சொல்லிட்டீங்க, அடுத்து வந்துருங்க.
அது போக பிப்ரவரி ரெண்டு இருபத்தி ரெண்டுக்கு அப்புறம் ப பல மினிஸ்டர்ஸ்க்கான ஜட்மெண்ட்ஸ் வர இருக்கு.
ஏன்னா அண்ணாமலை சொல்ற அதே டோன்ல நீங்களும் சொல்றீங்க.
இல்லை ஊழல்னு ஃபேக்டை எல்லாம் யார் பேசினாலும் ஃபேக்டாக தான் இருக்கும். அண்ணா அண்ணாமலை வந்து அண்ணாமலை பற்றி பேசுறதுக்கு தனியாக இருக்குது, அது வேற சாப்டர். ஊழலுங்கன்னு எடுத்துக்கிட்டா டிஎம்கே ஏடிஎம்கே அதில் டெஃபினிஷனே அவங்க தான். ஸ்ட்ரக்சர்டு கரப்ஷனோட டெஃபினிஷனே டிஎம்கே ஏடிஎம்கே தான். அடுத்து வந்து பார்ட்டி ஜெயிக்குமா அப்படின்னு சொன்னாங்க. நீ நான் ஒன்று சொல்கிறேன், இப்போது தலைவரை பொறுத்தளவில் ஒரு கிளப் இருக்குது, டெமிகாட் கிளப். அந்த கிளப்பில் வந்து தியாகராஜ பாகவதர் ஃபிஃப்டிஸ்க்கு முன்னாடி, அடுத்து ஃபிஃப்ட் ஃபிஃப்டிஸ்லேருந்து செவன்ட்டீஸ் வரையும் எம்ஜிஆர், நைன்டிஸ் வரையும் ரஜினி அவர்கள். ரஜினி அவர்கள் வந்து இப்போது ரஜினி வருவார், அஜித் வருவார், சூர்யா வருவார்னு சொல்கிறதெல்லாம் கற்பனை வன்மம். ஏன் சொல்கிறேன்னா வர்றதுனா இருந்தால் அவர் நைன்டி சிக்ஸ்லேயே வந்திருப்பார்.
வன்மங்கிற வார்த்தையை நான் ஆட்சேபிக்கிறேன். வன்மங்கிற வார்த்தையை ஆட்சேபிக்கிறேன்.
அது வன்மத்தோட இல்லை, அவர் அது
அஜித்துக்கும் உரிமை இருக்குது.
இல்லை அது அவர் சொல்லணும்.
அவர் வந்து நான் சொல்றேன் நான் சொல்றேன் அஜித்துக்கும் உரிமை இருக்குது.
இல்லை அவர்
இதுல ஜாதி மதம் சொல்லியிருக்கு, மொழி சொல்லல. நான் ஊமைக்கு யாது மொழி, fraternity is something more than தட்னு அஜித் வரதான் நான் வரவேற்கிறேன். நம்ம ஆலோசனையை கேட்டு அஜித் வரலாம். இன்னும் முப்பது மாசம் இருக்குது.
வாய்ப்பை சொல்லியிருக்கீங்க, இல்லை வாய்ப்பை சொல்லியிருக்கீங்க, வன்மம் இல்லை,
விஜயகாந்த் எட்டு மாசம் முன்னாடி தான் வந்தாரு. இப்ப இதுல மொழி சொல்லல. அதுல
இல்லை
வன்மம் இல்லைன்னு அதை சொல்லியிருக்காங்க, வாய்ப்பையும் யூகத்தையும் சொல்லியிருக்காங்க.
சும்மா அஜித்தை வர வைக்கிறது வன்மம்னா அஜித்தை கண்டு பயமா?
சரி,
இல்லை நான் யாருக்கும் யாரும் பயம் இல்லை.
அஜித்தை கண்டு பயமா? அஜித்தை கண்டு கிளிங்க வன்மங்கிற வார்த்தையை வாபஸ் வாங்க தம்பி.
என்னன்னா என்ன அதெல்லாம் முடியாது. என்ன சொல்றேன்னா
இல்லை இல்லை இல்லை
வன்மங்கிற வன்மங்கிற தப்பு
அதை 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 சொல்ல
வன்மம் அந்த அந்த இல்லை
தப்பு அது தப்பு.
அதை அதை சொல்ல
இல்லை
அஜித்துக்கு ஏன் உரிமை இல்லையா?
அதை சொல்ல அதை சொல்றது
அப்ப விஜய்க்கு மட்டும் தான் உரிமை இருக்கா?
இல்லை இல்லை
அஜித்துக்கு உரிமை இல்லையா?
இது
நீங்க நீங்க யூகம் என்று சொல்லியிருக்கீங்க.
நான் சொல்லி தானே சொன்னேன்.
உங்க நீங்க சொல்லியிருக்க அந்த கருத்து ஒரு யூகத்தை
கருத்துங்கிறது
அது எப்படி
யூகத்தை சொல்லியிருக்கீங்க, அது வன்மத்தோட
நான் சொல்லிக்கிறேன், நான் நான்
வன்மமாகும்? அது எப்படி
சொல்றாங்க, ஏன்னா
நான் பேசிக்கிறேன்
வன்மமாகும்?
விஜயை ஏற்காம
நான் பே
அது எப்படி சார்
சொல்றாங்கன்னு சொல்றாரு.
நான் பேசிக்கிறேன் நான் பேசிக்கிறேன்
வன்மமாகும்? அஜித் வரணுங்கிறது
சரி,
அவங்க டைம்ல பேசட்டும்.
எப்படி சார் வன்மமாகும்?
நீ இல்ல இல்ல அஜித் அவர் அதை குறிப்பிட்டு சொல்லல, அப்படியெல்லாம் வருவாங்கன்னு சொல்றது.
இல்ல வன்மங்கிறத ஆப்ஜெக்ட் பண்றேன் சார், அது வன்மம் கிடையாது. ஜனநாயக உரிமை சார். இவர் ஜாதி மத சார், ஜாதி மதத்தை சொல்றாரு, நான் மொழியும் சேர்த்து சொல்றேன்.
நீங்க சார் நீங்க நீங்க சொல்வதற்கு உரிமை இருக்கிறது, நீங்கள் உங்கள் கருத்தை சொல்லிவிட்டீர்கள். வன்மம் என்பதை நீங்கள் நீங்கள் கண்டித்து விட்டீர்கள், ஏற்கவில்லை என்று
வன்மங்கிறது தப்பு. அஜித்துக்கு உரிமை.
நான்
அஜித் எட்டு மாசம்
சொல்லிட்டீங்க.
சொல்லிக்கிறேன் நான்
முன்ன வரலாம்.
இல்ல நீங்க அதை மறுத்துட்டீங்க, ஏற்க உங்களுடைய கருத்தை நானும் உடன்படுறேன்.
நான் சொல்லிக்கிறேன் நான் என்ன சொல்றேன்னா அதை சொல்ல வேண்டியவர் இப்போ தலைவர் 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 சொன்னார்ல நான் அரசியலுக்கு வரேன்ட்டு.
அந்த வன்மங்கிறத நீங்க இல்லைன்னு சொல்லிட்டீங்க, வன்மம் இல்லைங்கிறாங்க. யூகம், யூகத்தை வன்மமா நீங்க குழப்பிக்காதீங்க. வாங்க
நான் அரசியலுக்கு வரேங்கிறது யார் சொல்லணும்? அவர் சொல்லணும், அஜித் சொல்லணும். அது
அது இன்னும்
ஒரு ஒரு விஷயத்தை இல்ல
நீ
எட்டு மாசம் முன்ன சொல்ல வாய்ப்பு இருக்கு.
இல்ல இல்ல விக்னேஸ்வரன் அது உங்களுக்கு உங்களை
எட்டு மாசம் முன்ன சொல்ல வாய்ப்பு இருக்கு.
அடுத்து அடுத்து வந்து
சரி வந்துரு வந்துரு வாங்க.
எட்டு மாசம் முன்ன சொல்ல வாய்ப்பு இருக்கு.
டிஎம்கே
அதைத்தான் நான் சொல்லணும்.
இல்ல விக்னேஸ்வரன், அஜித் வரலாம், அஜித் வரலாம், வேற யாரோ ஒருத்தர் வரலாம் அப்படின்னு தான் சொல்றாங்க.
இப்பவே ஏன் அஜித் சொல்லணும்? ஏன் இப்பவே அஜித் சொல்லணும்? அஜித்துக்கு ஏன் இப்பவே சொல்ல வேண்டிய அவசியம் இருக்கு? சூர்யாவுக்கு இப்ப ஏன் சொல்லணும்?
அவர் வருவார் என்று சொல்லல. சரி,
சிவகார்த்திகேயன் லேட்டஸ்ட் சிவகார்த்திகேயன் இப்ப ஏன் சொல்லணும்? எட்டு மாசம் முன்ன சொல்லுவாங்க. வெயிட் பண்ணுங்க.
தலைவர் விஜய் அவர்களை தலைவர் விஜய் அவர்களை பொறுத்தளவில்
ரஜினி வராதுக்கு தனுஷ் சிலம்பரசன் கூட வரலாம். நம்ம இன்னும் இது பட்டியல் நீளும், நீங்க தொடருங்க.
யார் வேணா வரலாம், யார் வேணா வரலாம்.
ம்
ஆனால் ஒரு கரேஜ் அண்ட் கமிட்மெண்ட் இருக்கணும்.
அப்ப அஜித்தை கண்டு ஏன் இந்த இது?
யார் வேணா அரசியலுக்கு வரலாம். ஜனநாயகத்தில் ஓட்டு போகிற எல்லாத்துக்கும் தேர்தலில் பங்கெடுக்க உரிமை இருக்குது. ஆனால் ஜ ஜனநாயகத்தில் கரேஜ் அண்ட் கமிட்மெண்ட் வரணும்.
அஜித்துக்கு இருக்கு.
அரசியலுக்கு வரேன்னு சொல்லிட்டு ஒரு ஒரு ஃபைன் மார்னிங் வந்து வரலன்னு சொல்கிற உங்களுக்கெல்லாம் அந்த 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 கரேஜ் இல்லைன்னா பேசி வேஸ்ட்டு.
இது கூட ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல தான் தெரியும் உண்மையா பொய்யான்னு. இருபத்தி ஆறுல தான் தெரியும்
சரி
நீங்கள்
கரேஜ் இருக்கா இல்லையான்னு.
சரி சரி சரி, அவர் முடிச்சிடட்டும், அவர் அவருடைய நேரத்தை கொடுத்துரும். நீங்க ரஜினியை குறிப்பிட்டு சொல்றீங்க, ரஜினியை குறிப்பிட்டு சொல்றீங்க,
நெக்ஸ்ட் வந்து விஷயம் வந்து நான் யாரையும் குறிப்பிட்டு சொல்லலை.
இல்ல வருவேன் வரமாட்டேன்னு சொல்றது
கரேஜ் அண்ட் யார் வேணா அரசியலுக்கு வரலாம், ஆனால் கரேஜ் அண்ட் கமிட்மெண்ட் வேணும்.
எண்ணி துணிகன்னு துணிச்சலா சொல்லியிருக்காரு. நீங்க கருத்துக்களை துணிச்சலா வைங்களேன்.
அந்த அந்த கரேஜ் அண்ட் கமிட்மெண்ட் வேணும். அப்போ தான் யார் நீங்கள் கூட அரசியலுக்கு வரலாம். பட் அது அந்த பிரச்சனைகளை எதிர்கொள்கிற அளவுக்கு, சவால்களை எதிர்கொள்கிற அளவுக்கு, மக்களை சந்திக்கிற அளவுக்கு, பல கோடி ரூபாய் இழப்பு ஏற்பட்டாலும் பரவாயில்லன்னு வர்றதுக்கு ஒரு கமிட்மெண்ட் வேணும். ரெண்டாவது அடுத்து வந்து ஐடியாலஜி. ஐடியாலஜி பொறுத்தளவு எல்லாரும் பேசுகிறாங்க. தலைவர் பொறுத்தளவில் தெளிவாக சொல்கிறார், மதவாதம், ஜாதி, கம்யூனல் ஃபோர்ஸஸ்க்கு எதிராக வரணும்னு சொல்லி. தமிழ்நாடு அளவில் பார்த்தா கரப்ஷன்ஸ், வைல்டு ஸ்பெட்ஸ் கரப்ஷன்ஸு, மேலேருந்து கீழே வரையும் கரப்ஷன்ஸ் வந்து நீக்கமற நனைஞ்சிருக்கு. ரெண்டாவது ஃபேமிலி பாலிடிக்ஸ். தமிழக இளைஞர்கள் வந்து ஃபேமிலி பாலிடிக்ஸை ஒரு வெறுப்பாக பார்க்குறாங்க. இப்போ நீங்கள் ஒரு சர்வே கூட எடுத்து பாருங்கள், தமிழக இளைஞர்கள் இப்போ ஏன் வந்து டிஎம்கே ஏடிஎம்கே வந்து ரொம்ப தொய்வாக இருக்காங்க, காசு கொடுக்காம ஒரு கூட்டம் வரமாட்டேங்குதுன்னா இளைஞர்களை உங்கள்ட்ட நம்பிக்கையை பார்க்கல. நீங்கள் தலைவர், உங்கள் தாத்தா தலைவர், உங்கள் அப்பா தலைவர், நீங்கள் தலைவர், இப்போ மேடையில் உங்கள் பையனை ஏற்றிட்டீங்க, இதை எப்படி மக்கள் ஏற்பாங்க?
சரி சரி, இப்போ தமிழக வெற்றி கழகத்தில் விஜயனுடைய குடும்பத்திலிருந்து வேறு யாரும் நாளைக்கு அரசியலுக்கு வரவே மாட்டார்கள் என்று உறுதியாக உத்தரவாதமாக சொல்வார்களா?
கண்டிப்பாக ஏற்க மாட்டாங்க, உறுதியாக சொல்லுவாங்க. இது போக கட்சியோட கொள்கையாக அம்பேத்கரோட கான்ஸ்டியூஷனல் வேல்யூஸை அப்ஹோல்ட் பண்ணுவோம். அந்த கா அம்பேத்கரோட கான்ஸ்டியூஷன் வேல்யூஸை கொண்டு வர்ற பிஜேபியை கடுமையாக எதிர்ப்போம். பிஜேபி வந்து இந்தியா இந்திய அரசு அதிகாரத்தில் மையத்தில் இருக்கிறது வந்து நாட்டுக்கும் நாட்டு மக்களுக்கும் மிகப்பெரிய ஆபத்து. பிஜேபி தமிழக அரசியலில் ஊழல் கட்சியான ஏடிஎம்கே டிஎம்கே வீழ்த்தி தமிழகத்தில் ஒரு சைலண்ட் ரெவல்யூஷனை தளபதி அவர்கள் ரெண்டாயிரத்தி இருபத்தி நா இருபத்தி ஆறில் நிகழ்த்தி காட்டுவார்.
ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு நிகழ்த்தி குறுக்கிறீங்க சுருக்கம்.
அதாவது இப்போ தான் சொல்லியிருக்கிறாரு, அவரும் ரஜினி மாதிரி விஜயும் பல்ட்டி அடிச்சுட்டு போகலாம். அம்மா தாயே உலகத்தை ரசிக்குவங்க, என் படத்தை ரிலீஸ் பண்ணுங்கன்னு சொன்னவங்க தான். நம்ம இல்லை இல்லை மறுக்கலாம், நான் மறுக்க வரல.
தேர்தல் ஆணையம் வரைக்கும் போயிட்டாங்களே. ம்
இன்னும் முப்பது மாதம் இருக்குதுல்ல, வரலாம். இது யூகம் தானே எல்லாமே. அவர் சொல்றது யூகம்தான், ஷியாமண்ணன் சொல்றது யூகம்தான்.
எது யுகம் எது யுகம்? ஒரு நியாயத்தை சொல்லுங்க.
இல்ல யூகம்தான் வன்மத்தின் வெளிப்பாடு இல்லைன்னு சொல்லி தெளிவுபடுத்துறீங்க, அதுதானே?
எலெக்ஷன் கமிஷன்ல சரி, பிஜேபி நாளைக்கு கலைச்சிட்டு போயிருவாங்களா? இவங்க பிஜேபி நாளைக்கு ஆட்சியில் இருக்காங்க, இதுவும் யூகம் தான். பிஜேபி நாளைக்கு கட்சியை கலைச்சிருவாங்களா? அதிகாரத்தில் இருக்கவங்க ரெஜிஸ்டர் பண்ண ரெஜிஸ்டர் பண்ண பார்ட்டியை இல்ல ரெஜிஸ்டர் இல்ல இல்ல அதுதான் சொல்றேன், ராஜிகா சொல்றேன்.
இல்ல அதாவது எது விதமான யூகிக்கலாம், ஆனா லாஜிக்கலா இருக்கணும், அதுதான்.
இன்னும் முப்பது மாசம் இருக்குது. முப்பது மாசத்துக்குள்ள என்னென்ன மாற்றங்கள் வருமோங்கிறது நான் அதைத்தான் சொன்னேன்.
சரி, முப்பது அப்படி லாஜிக் அப்படி லாஜிக் பார்த்தா
இருபத்தி நாலுக்கு போறதான் சொல்ல முடியும், இருபத்தி ஆறுக்கு முன்னாடி சொல்ல முடியும். என் கருத்து ஆணித்தரமான கருத்து.
இருபத்தி நாலுக்கு அப்புறம் டிஎம்கே இருபத்
அஜித்தை கண்டு பலருக்கு கிளி, அஜித் வந்துருவாரோங்கிற அச்சத்துல வன்மங்கிற வார்த்தையை பயப்படுறாங்க, அஜித்துனாலே அலறாங்க.
இருபத் இருபத்தி நாலுக்கு அப்புறம் நான் ஒன்று சொல்றேன் புரிஞ்சுங்க,
திரையுலகில் இல்ல திரை திரையுலகில் கடும் போட்டியாக இருக்கிற அஜித் அரசியலுக்கும் போட்டியாக வந்து விடுவாருங்கிற அச்சம் உங்களுக்கு இருக்கா?
அதெல்லாம் ஒரு அச்சமும் இல்லை. இருபத்தி நாலுக்கு அப்புறம் டிஎம்கேல இருக்க பல அமைச்சர்கள் கன்விக்ட் ஆவாங்க, இதுவும் யூகம்தான். டிஎம்கே பல துண்டா உடையும், அதுவும் யூகம்தான்.
வீர விக்னேஸ்வரன் வீர விக்னேஸ்வரன் நீங்க தொடர்ந்த தொடக்கத்திலிருந்து நான் கேட்கறது அஜித்தை பத்தி கேட்கிறேன். ஆனா நீங்க திமுகவை குற்றச்சாட்டி பேசுறீங்க தொடர்ந்து.
ஒன்று புரிஞ்சுக்கிங்க, களத்தில் இருக்கவங்களை பத்தி களத்தில் இருக்கவங்களை பத்தி தான் பேச முடியும்.
இல்ல இல்ல நீங்க பாஜக திமுக இரண்டை இல்ல இல்ல
பேசுறதுங்க, இது ஒரு யூகம்.
ம்
களத்துல இருக்கவங்களை பத்தி தான் பேச முடியும்.
சார் இவர்
களத்துல இருந்து வரலையே, இருபத்தி நாலு களத்துல இல்லையா?
சார்.
இருபத்தி நாலு லெட்டர் பேடு தானே, இருபத்தாறுல தானே வரதா சொல்றீங்க.
ஆமா, திரு
இருபத்தி நாலுல லெட்டர் பேடு தானே,
அப்படி டிஎம்கே அப்படி அப்படி லெட்டர் பேடுன்னு பார்த்தா நைன்டீன் ஃபிஃப்டி டூ எலெக்ஷன்ல டிஎம்கே கூட பங்கேற்கல.
லெட்டர் பேடு தான், லெட்டர் பேடு தான், லெட்டர் பேடு தான்.
அவங்க இல்ல. ஆனால் திமுக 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 இல்ல நாற்பத்தி ஒன்பதுல ஆரம்பித்த திமுக ஐம்பத்தி ரெண்டு இல்ல ஐம்பத்தி ஏழு தேர்தலில் பங்கெடுக்கல.
அதைத்தானே நானும் சொல்றேன். திமுக லெட்டர் பேடு தான் ஐம்பத்தேழு வர எல்லா இடத்துலையும் அதுதான் சொல்லிட்டு இருக்கிறேன். லெட்டர் பேடு வச்சு எப்படி பெரியார் கான்ஸ்டியூஷன் அவமானம் பண்ணியிருக்க முடியும்?
ஆனால் பங்கெடுத்தாங்க.
ஒன்னு சொல்றேன் புரிஞ்சுக்கங்க,
ஆனால் அதற்கு முன்பாக எந்த எங்களுடைய கொள்கைகளை ஏற்றுக்கொள்கிற கட்சிக்கு ஆதரவு என்ற ஒரு நிலைப்பாட்டை திமுக எடுத்தது. திமுக தேர்தலில் பங்கெடுக்கவில்லை என்றாலும் கூட தங்கள் ஆதரவு யாருக்கு என்று தெளிவுபடுத்தினார்கள்.
பாயிண்ட்ஸ் பாயிண்ட்.
ஆனால் இன்றைக்கு ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்கு தேர்தலில் தமிழக வெற்றி கழகம் போட்டியிடவில்லை, யாருக்கும் ஆதரவு இல்லை என்று தெரிவித்திருக்கிறார்கள்.
கூட என்ன இருக்கு, கம்யூனல் ஃபோர்ஸஸை எதிர்ப்போன்னு இருக்கு. இதை விட டெரைவ் பண்ணி இந்த கம்யூனல் ஃபோர்ஸஸை எதிர்ப்போன்னு சொல்லிட்டு நீங்க அதுக்கு டெரைவ் பண்ண முடியலன்னா உங்களுக்கு அரசியலே தெரியலன்னு அர்த்தம். கம்யூனல் ஃபோர்ஸை எதிர்ப்போம், ஜாதி மத வச்சு மக்களை பிளவு பண்றவங்களை எதிர்ப்போம்னு சொன்னதுக்கு அப்புறம் உங்களுக்கு டெரைவ் பண்ண தெரியலன்னா உங்களுக்கு அரசியல் தெரியலன்னு அர்த்தம். ரெண்டே ஆப்ஷன் தான், தேசிய அளவில் ரெண்டு ஆப்ஷன் தான் இப்போதைக்கு இருக்கு. ஜாதி மதத்தை வச்சு மக்களை பிளக்கிறவங்களை எதிர்ப்போம்னு சொன்னா அதுக்கு என்ன அர்த்தம்?
இல்லை இல்லை தமிழ்நாட்டில் இல்லை என்ன நிறைய அடுத்தடுத்த கேள்விகளும் வருது.
ஒன்று சொல்றேன் சார், என்டிஆர் சென்ட்ரிக் என்டிஆர் மாதிரி நைன்டீன் எயிட்டி த்ரீல வந்த மாதிரி twenty two twenty twenty six election வந்து தளபதி த தலைமை சென்ட்ரிக்காக தான் இருக்கும்.
ஆ
விஜய் அவர்கள் சென்ட்ரிக்காக தான் டுவெண்ட்டி டுவெண்ட்டி சிக்ஸ் எலெக்ஷன் இருக்கும். மற்ற எல்லாருமே விஜய் அவர்களுக்கு அப்புறம் next generation twenty twenty six எலெக்ஷனுங்கிறது நெக்ஸ்ட் ஜென்ரேஷன் நெக்ஸ்ட் ஜென்ரேஷன் தலைவருக்கான எலெக்ஷன்ஸு.
பார்க்கலாம், ம் பார்க்கலாம், பேசலாம்,
அதில் டுவெண்ட்டி டுவெண்ட்டி சிக்ஸ் எலெக்ஷனுங்கிறது எலெக்ஷன் சென்ட்ரிக்கா எலெக்ஷன் சென்ட்ரிக்கா எலெக்ஷன்
மு க ஸ்டாலின் நீண்ட நெடுங்காலம் கலைஞர் மாதிரி வாழ்வார். மு க மு க ஸ்டாலின் நீண்ட நெடுங்காலம்
பேச
தளபதி சென்ட்ரிக்கா தான்,
கலைஞர் மாதிரி வாழ்வார்.
தொடர்ந்து தொடர்ந்து பேசும்.
தளபதி விஜய் சென்ட்ரிக்கா தான் டுவெண்ட்டி டுவெண்ட்டி சிக்ஸ் எலெக்ஷன் இருக்கும்.
திரு ராமசுப்ரமணியன் நீண்ட நேரமாக குறிக்கிறாங்க சார், ஏதோ நீங்க சொல்ல வரீங்க, உங்க யூகம் என்ன சார்?
இல்ல இல்ல அதாவது சார், எஸ் எஸ் ஏ அதாவது இப்ப நண்பர் பேசும்பொழுது என்ன டிஎம்கே உடஞ்சி போயிடுன்னுலாம் பேசுறதுங்கிறது அவருக்கு கற்பனை ரொம்ப கற்பனா சக்தி ரொம்ப ரொம்ப அதிகமா இருக்குன்னு நினைக்கிறேன். எவ்வளோ பிரச்சனைகள்லாம் பார்த்த கட்சி சார் அது. எத்தனை முறை ஆட்சியை கலைத்தார்கள். அப்படியே வந்து ஃபீனிக்ஸ் மாதிரி வந்தவங்க பதிமூணு வருஷம் ஆட்சியிலேயே கிடையாது, அவங்க திருப்பி வந்தாங்க. எவ்வளவு தடவை அவங்க எமர்ஜென்சியில எல்லாரும் இருங்க சார்.
டிஎம்கே ஸ்போக்ஸ் பர்சன் நிறைய வந்திருக்காங்க அரசியல் விமர்சகங்கிற பேர்ல.
இல்ல இல்ல அவங்களுடைய கருத்தை சொல்றாங்க, அதுக்கு ஒரு உள்நோக்கம் நீங்க கற்பிக்காதீங்க.
சார் ஏன் இப்ப நீங்க நீங்க யாரு சார்?
டிஎம்கே ஸ்போக்ஸ் பர்சன் நிறைய வந்திருக்காங்க அரசியல்
நீங்க யாரு சார்?
இல்ல இல்ல அவங்க
விமர்சகங்கிற பேர்ல.
ஆதரவாளர்னா ஏன் நீங்க யாரு சார்?
கருத்தை சொல்லட்டும், கருத்தை சொல்லட்டும், கருத்துல ஏற்பா இல்லையா மறுப்பான்னு சொல்லுங்க, அதற்கு ஒரு உள்நோக்கம் கற்பிக்காதீங்க சார்.
Who are you first?
நீங்க தொடருங்க,
இல்ல இல்ல நீங்க ஏன் நீங்க நீங்க தமிழக வெற்றி கழகத்தினுடைய ஸ்போர்ட்ஸ் பர்சனா நீங்க? நீங்க என்ன பேசுறீங்க? அப்ப நீங்க பேசலாம், அப்ப மத்த யாரும் பேசக்கூடாதா?
கட்சி தலைவர் பொதுச் செயலாளர், இரட்டை தலைமை கட்சியில அவர் பொதுச் செயலாளர் ஆளா தலைவர் ஆளான்னு தெரியல.
நீங்க இஷ்டத்துக்கு நீங்க வந்து
சுப்பிரமணியன் சார் அவர் அப்படிதான் பேசுவார்.
பேசலாம் சார், நம்ம தொடர்ந்து பேசலாம் சார்.